சிட்டிக்கும் அவுட்டரில் நீங்கள் ஒரு வீட்டு மனை வாங்கி அங்கே வீடுகள் வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய வீட்டு மனையினுடைய மதிப்பு உயரும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீட்டு மனை சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில், அதுவும் ரயில் நிலையம், பேருந்து நிலையம், இந்த மாதிரி அனைத்து வசதிகளுமே ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் அமைத்திருக்காங்க நம்மளுடைய V I P prestige premium villa plots. நீங்கள் ஒரு முதலீட்டிற்காக இடம் தேடிட்டுருக்கீங்க, இல்லைனா சொந்தமாக வீட்டு மனை வாங்கி நீங்கள் வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னாலும் எல்லா விதமான பயன்பாட்டிற்கும் செட் ஆகக்கூடிய இடம். நம்மளோட இந்த சைட்ஸ் பக்கத்திலேயே P G P international school, P G P agricultural college இருக்குது. நாமக்கல் ரயில் நிலையம் ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கு. உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில், நாமக்கல் புதிய பேருந்து நிலையம், இது எல்லாமே நம்மளுடைய சைட்ஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் அமைத்திருக்காங்க. ஆல்ரெடி இந்த இடத்துல நிறைய வீட்டு மனைகள் சேல் ஆயிடுச்சு. ஒரு சில வீட்டு மனைகள் மட்டுமே சேலுக்கு இருக்குது. நாமக்கல் இப்போது மாநகராட்சியாக தரம் உயர்த்தியிருக்காங்க. இந்த டைமில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முதலீடு ஒரு குறுகிய காலத்திலே பல மடங்கு விலை உயரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போது கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயர் ஆஃபராக முப்பது நாட்களுக்குள் கிரயம் செய்பவர்களுக்கு லக்கி ட்ரா மூலமாக சிறந்த பரிசுகள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு ஒரு ரைட் பிளேஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் பெரிய அசட்டாக வரும். இந்த இடம் எக்ஸாக்டாக நாமக்கல் ரயில் நிலையம் அருகில் சேந்தமங்கலம் மெயின் ரோட்டில் அமைந்திருக்கு. V I P prestige premium villa plots. உடனடியாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் நாளைக்கே சைட் விசிட் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய மனைகளை நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி புக் பண்ணிக்கலாம். வடக்கு கிழக்கு கார்னர் சைட் இந்த மாதிரி ஒரு சில வீட்டு மனைகள் இருக்குது. இந்த இடத்துல ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஃப்ரீ சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் சைட் விசிட் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் கூட்டிகிட்டு போய் நாங்கள் காமிக்கிறோம். நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும். பேங்க் லோன் வேணாலும் பேங்க் லோனும் ரெடி பண்ணி தராங்க. அனைத்து வீட்டு மனைகளுமே வாஸ்து முறைப்படி அமைத்திருக்காங்க. நாமக்கல் சிட்டிக்கும் பக்கத்தில் இவ்வளவு வசதிகளுடன் ஒரு ரீசனபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. சைட் விசிட் நேரில் வந்து பார்க்கணும். ரேட் பற்றின டீட்டெயில்ஸ், என்னென்ன சைட்ஸ் அவைலபிள் இருக்குது, ஒரு பிளாட்டினுடைய சைஸ் எவ்வளவு, இந்த மாதிரி உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் முழு தகவல்களும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி பயனுள்ள நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.